ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டு கல்லீரல் சத்து நிறைந்த ஒரு சிறந்த உணவாகும். இதில் இரும்பு சத்து மற்றும் விட்டமின் B12 அதிகமாக இருப்பதால் இரத்த சோகை உள்ளவருக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஆட்டு கல்லீரலை முறையாக சமைத்து சாப்பிட்டால் உடலில் இரத்த உற்பத்தி அதிகரித்து சோர்வு மற்றும் தலைச்சுற்றல் போன்ற பிரச்சனையை சரி செய்கிறது. இதில் உள்ள vitamin A கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. புரத சத்து அதிகமாக இருப்பதால் உடல் வலிமை, தசை வளர்ச்சி மற்றும் குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு ஆரோக்கியத்தை இது உதவுகிறது. ஆட்டு கல்லீரல் ஜீரண சக்தியை மேம்படுத்தி உடல் பலப்படுத்தவும் ஒரு சக்தி மிகுந்த உணவாகும். அதிக அளவில் சாப்பிடாமல் வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை மட்டும் சாப்பிடுவது நல்லது. இதோட கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். 100 கிராமில் வந்து 135 கலோரிஸ் இருக்குது. புரோட்டீன் 20 கிராமில் இருக்குது. ஃபேட் வந்து 4 கிராம் இருக்குது. கார்ப்ஸ் 2.5 கிராம் இருக்குது. கொலஸ்ட்ரால் 370 மில்லிகிராம் இருக்குது. அயன் 6 மில்லிகிராம் இருக்குது. கால்சியம் 11 மில்லிகிராம் இருக்குது. பாஸ்பரஸ் 387 மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் 230 மில்லிகிராம் இருக்குது. Vitamin A 9500 international units இருக்குது. விட்டமின் B12 85 microgram இருக்குது. ஃபோலேட் 290 மைக்ரோகிராம் இருக்குது. ஜிங்க் 4 மில்லிகிராம் இருக்குது. காப்பர் 6 மில்லிகிராம் இருக்குது. இந்த உணவை நாம் உண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.